Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் பௌர்ணமி வழிபாடு தான் செஞ்சேன். எனக்கு தெரிந்த முறையில் நான் சிம்பிளாக எளிமையாக எல்லா விக்கிரகத்துக்கும் அபிஷேகம் ஆராதனை செஞ்சு வழிபாடு செஞ்சேன். பௌர்ணமி என்பது வந்து முழு நிலவு தோன்றக்கூடிய நாள் என்பது நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. பௌர்ணமி தினத்தன்று நம்ம எந்த தெய்வ வழிபாட்டை செஞ்சாலும் நம்முடைய வாழ்க்கை வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும் என்று சொல்வாங்க. அதே மாதிரி பௌர்ணமி தினத்தில் அம்மன் வழிபாடு, சத்யநாராயண பூஜை, சிவ வழிபாடு என்று அனைத்து தெய்வங்களையும் நம்ம வழிபாடு செய்யலாம். உங்கள் வீட்டில் என்ன தெய்வ படங்கள், தெய்வ விக்கிரகங்கள் இருக்கோ அந்த தெய்வத்திற்கு அன்றைய நாளில் உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடு செய்யலாம். இந்த ஆனி பௌர்ணமி நாளன்று செய்யக்கூடிய வழிபாட்டால் நம்முடைய செல்வ நிலை மாறும் அப்படின்னு சொல்வாங்க. சில பேர் வந்து பௌர்ணமி நாளில் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் அங்கே போய் வழிபாடு செய்வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது பெருமாள் கோவிலுக்கோ சென்று அங்கே ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருவாங்க. இன்றைக்கி நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விக்கிரகத்தையும் நான் எடுத்து மூன்று அபிஷேகம் செய்து வழிபாடு செஞ்சேன். நம்ம எத்தனையோ தெய்வத்தை வழிபட்டாலும் நம்ம வந்து மெயினாக வணங்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி அப்புறம் வந்து அமாவாசை தினத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடாக இருக்கும். அதுவும் குலதெய்வ வழிபாடு செஞ்சோம்னா நம்முடைய குலம் வந்து விருத்தியாகும், நம்முடைய குலம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய நாளில் வந்து அதாவது அமாவாசை பௌர்ணமி அன்றைய நாளில் வந்து பிரபஞ்சம் ஆற்றல் வந்து அதிவேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அன்றைய நாளில் நம்ம குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வத்தின் அருள் நமக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனி மாசத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமியை குரு பூர்ணிமா என்று சொல்லுவாங்க. அதுவும் இந்த மூல நட்சத்திரத்துடன் சேர்ந்து வந்திருக்க பௌர்ணமி என்பதால் அதற்கு நல் அதிக பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமி வழிபாட்டிற்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கும். சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளாக இருக்கட்டும், வைகாசியில் வரக்கூடிய பௌர்ணமி நாளாக இருக்கட்டும், ஆனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி நாளாக இருக்கட்டும், இந்த மாதிரி பன்னிரெண்டு மாதத்துக்குரிய பன்னிரெண்டு பௌர்ணமி வழிபாடு வந்து ஒவ்வொரு பௌர்ணமி வழிபாட்டிற்கும் ஒவ்வொரு பலன்கள் கிடைக்கும். அதுவும் இந்த ஆனி மாசத்துல வந்திருக்க இந்த பௌர்ணமி நாளில் நம்ம விரதம் இருந்து வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் நம்ம நினைச்ச காரியம் வெற்றி கிடைக்கும். நம்ம என்ன நினைத்து நம்ம விரதம் இருந்து பௌர்ணமி வழிபாடு செய்கிறோமோ அந்த பலன் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஏதாவது குழந்தை பாக்கியம் இல்லை நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து பூஜைகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதற்குரிய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் என்று சொல்வாங்க.
இன்றைக்கி நான் வந்து பௌர்ணமி நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விக்கிரகத்திற்கும் மூன்று அபிஷேகங்கள் செஞ்சு வழிபாடு செஞ்சேன். முதல்ல வந்து பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் அபிஷேகம், கடைசியாக வந்து பன்னீர் அபிஷேகம். இந்த மாதிரி மூன்று அபிஷேகம் செய்து வழிபாடு செஞ்சேன். இன்றைக்கி பூஜை செய்யும்போது குட்டி பையன் தம்பி மட்டும்தான் இருந்தான். அவனும் நானும் சேர்ந்து தான் பூஜையை செஞ்சு முடித்தோம். பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி அவன் வந்து பாதி ஹோம்ஒர்க் முடிச்சிட்டாரு. மீதி ஹோம்ஒர்க் வந்து பூஜை முடித்த பிறகு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ அதனால் ஓகே அப்போ வாடா அப்படின்னு சொல்லி நானும் தம்பிக்குட்டியும் சேர்ந்து தான் பூஜை செஞ்சோம். பொதுவாக வந்து பௌர்ணமி நாளில் நிறைய பேர் வந்து சத்யநாராயண பூஜை செய்வாங்க. சத்யநாராயண பூஜை வந்து பெருமாளுக்கு உரிய பூஜை என்று நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. ஆனால் சத்யநாராயண பூஜையை வந்து ஒருவர் தொடர்ச்சியாக செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து செல்வத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சத்யநாராயண பூஜை வந்து நிறைய பேரால் செய்ய முடியாது. அது போலத்தான் பௌர்ணமி நாளில் சிவ வழிபாடு என்பது பலவிதமான சிறப்பை தரக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. இப்படி பெருமாளையும் சிவ பெருமானையும் நம்ம ஒரு சேர பௌர்ணமி நாளில் நம்ம வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி வீட்டிலேயே நான் இன்னைக்கு வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செஞ்சேன். நான் எந்தெந்த விக்கிரகம் வச்சேன் வழிபாடு செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து வினை தீர்க்கும் விநாயகர் அவர், அதுக்கப்புறம் வந்து இந்த சைடில் வந்து பெருமாள் இருக்கார் அவர் பக்கத்தில், இந்த பக்கம் விநாயகரோட தம்பி தமிழ் கடவுள் முருகன் இருக்கார், அதுக்கு முன்னாடி வந்து சிவபெருமான் அது சிவலிங்கம், அதுக்கப்புறம் வந்து கோமாதா, இந்த சைடு வந்து வாராகி அம்மன், இந்த சைடு வந்து அன்னபூர்ணி தாய். இந்த விக்கிரகங்கள் தான் என்கிட்ட இருக்குது. என்கிட்ட இருந்த அனைத்து விக்கிரகங்கள் வச்சு நான் வழிபாடு செஞ்சு முடிச்சாச்சு. வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு கடைசியில் தீப தூப ஆராதனை காமிச்சாச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அபிஷேகங்கள் செய்தால் ஒற்றைப்படை வர்ற மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு ஐந்து அல்லது ஒன்று ஏழு அந்த மாதிரி செய்யலாம். இன்னொன்று வந்து நம்ம வந்து தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் நம்ம இந்த மாதிரி அனைத்து விக்கிரகத்திற்கும் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பௌர்ணமி வழிபாடு அபிஷேகம் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வச்சேன். என்கிட்ட இருந்த வீட்டில் இருக்கக்கூடிய கல்கண்டு வச்சு தான் நான் நெய்வேத்தியம் செஞ்சேன். ஸோ நம்ம எந்த நெய்வேத்தியம் வைக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, மனசார கடவுளை வழிபட்டாலே போதும். நீ எனக்கு இதை செய், நான் உனக்கு இதை செய்கிறேன் அப்படின்னு கடவுள் எதையும் நமக்கு சொல்ல மாட்டார். நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை நல்லபடியாக மனசார செஞ்சு வழிபட்டாலே போதும். நமக்கு தேவையானது நம்ம கேட்கணும்னு கூட அவசியம் இல்லை, அவருக்கே தெரியும், அவரே செஞ்சிருவார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.